வெளிநாட்டுல இருந்து நல்ல பல கருத்துக்களை சொல்றதுக்காக வந்திருக்காங்க. இவர் சொல்றத அவர் மொழி பெயர்த்து நமக்கு சொல்லுவாரு. அதை கேட்க ஆவலா இருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். இப்ப ஐயா பேசுவார்.
Ladies and gentlemen, all of you, good morning. One small story told.
என்னப்பா சொல்றாரு?
அவரு தமிழ்ல சொல்லுவாருப்பா.
தமிழ்ல சொல்லுவாருன்னா ஒண்ணுமே புரியல.
எனக்கு என்ன புரியல, அவங்க சொல்றது கேளு.
One village, one grandma.
ஏம்பா உனக்கு என்ன புரியுதா?
புரியலப்பா.
அவங்க சொல்ல சொல்ல தலை தலை ஆட்டிந்தியா.
கம்முன்னு பார்ப்பா.
A same grandma. One time.
நான் என்னவா?
இது எனக்கு புரியுது. ஒரே ஒரு தடவையா.
ஒரே தடவையா? என்னவா?
அவ்வளவுதான் அவங்க சொல்லிருக்காங்க, மீதி கதையை சொல்லுவாங்க கேளு.
One time.
ஒண்ணுமே புரியல.
Masal vada shooting. No, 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 masal vada shooting.
என்னப்பா அவனுங்களே அடிச்சுக்கிறானுங்க?
மசால் வடையா இல்ல மெது வடையான்னு பிரச்சனை இருக்கிறானுங்க.
ஆஹா,
புரியுதா உனக்கு? திருட்டு கதை.
திருட்டு கதையா?
நல்ல கதை சொல்லுவாங்கன்னு எதிர்பார்த்து உட்காந்துருந்தாக்கா திட்டு கதை சொல்றானுங்க.
கதை அவங்க சொல்றாங்க, நான் சொல்ல. கம்முன்னு உட்காந்து கேளு.
Same time.
ஏம்பா என்ன ஒரே விஷயத்தை திருப்பி திருப்பி பேசிக்கிறானுங்க?
நல்லா கேளு, புரியும்.
Vadai selling.
டேய், இதுல நல்ல விஷயம் தான் இருக்குது சொல்லு.
ஆயா வடை சொல்றாங்க, விற்கிறாங்க, நல்ல விஷயம் தானே.
இதான் உனக்கு புரிஞ்சது இல்ல? மீதி கேளு.
The same time.
அதே ராவு காலத்துல
ராவு காலத்தை விட மாட்டோம் போல இருக்க.
One crow is coming.
இப்பதான் பில்லு போடணும்னா இப்ப ஒரு கோடி ரூபாய் வந்துக்குதுன்றான். என்ன இது?
வெளியூர் ஆயா இல்ல, ஒரு கோடி ரூபாய் வித்திருப்பாங்க.
அப்பா கதையை கேளுங்கப்பா, தொண தொண பேசின்னு
டேய், உனக்கு என்ன புரிஞ்சுது கொஞ்சம் சொல்லு.
மொத்தத்தையும் சொன்ன அப்புறம் நான் சொல்றேன்பா.
சொல்லலன்னா கைக்கு மேலே காலை வச்சு மெரிச்சிடுவேன்.
No, no, one crow.
Correct, அவர் சொன்னதுதான்.
இவன் என்ன சொல்லிட்டான், அவன் சொல்லிட்டான்றான் இவன்.
சரி, அப்ப அவன் தப்பா சொல்றானா என்ன சொல்றான், நீ தான் சொல்ல.
அது நல்லா பேசாதீங்கப்பா, கதை கேட்க விடுங்கப்பா.
Crow in catching the vada.
இவன் என்னமோ கிரிக்கெட்ல கேட்ச்ன்றான், அவன் என்னமோ புடிச்சின்றான். என்ன தம்பி இதெல்லாம்?
இவர் தான் உன்னிப்பா கதை கேட்டுக்கிறாரு, இவர்கிட்ட கேளு.
எப்பா நான் நல்லா பேசாதீங்கப்பா, கதையை கேட்கணும்ப்பா.
கேளு கேளு, கடைசியில உன் கைக்கு மேல காலு.
Flying sitting the tree.
ஏன்பா பிளைங் என்ன பிளைட்டாப்பா?
அதை பத்தி இவரை கேளுங்க, நல்லா சொல்லுவாரு.
ஏம்பா உனத்தம்மா கொஞ்சம் சொல்லம்பா.
பிளைனா அதுல ஈ இருக்குல்ல, அதனால ஈ பாருங்க.
எப்பா நடுவுல பேசாதீங்கப்பா, கதை கேட்க விடுங்கப்பா.
Same time.
அதே ராவு காலத்துலயா இந்த கதை ஆரம்பிச்ச ராவு காலமா இருக்கும் தம்பியா.
One fax coming. No telegram, fax, fax.
அந்த தம்பி எவ்வளவு தெளிவா சொல்லுது.
கடைசியில நீ ஒழுங்கா சொல்லணும்னு வச்சுக்கா, என்ன நடக்குதுன்னு பாரு.
Fox is crow watching.
வாட்சா? என்னப்பா வாட்ச்லாம் விக்கிறாங்க? அவர் இங்கிலீஷ்ல வாட்ச் நீ தமிழ்ல வாட்சே சொல்லலையா?
எப்பா கம்முன்னு வாட்ச் பண்ணுப்பா.
Fox is told you are beautiful.
ஆஹா, சின்ன வயசுல கேட்ட கதை மாதிரி இருக்குதா?
நான் எத்தனை தான் சொல்லிட்டு அவங்க சொல்லும் போது பேசாதீங்கன்னு.
ஆனா நீங்க பேசாதீங்கன்னா இவன் நாத்தா சொல்றேன்னு கடைசியில பாத்துக்கலாம்.
Fox is told sing the song. Crow singing the song.
அவன் இம்த தான் சொன்னான், இவன் இவ்வளவு பெருசா பாடி காட்டுறான்.
இங்கிலீஷ்ல கம்மியா சொன்னா தமிழ்ல பெருசா தான் வரும்.
இப்ப நல்லா என் வாயில வரும்.
Same time.
அதான் ரொம்ப நேரமா ராவு கால் பத்தி சொல்லியே பார்த்தேன்.
Fell down the vada, catching the fox. Moral the story.
ஏய் நிறுத்த. ஆனா இந்த கதை உனக்கு புரியுதானா?
புரியுதுப்பா. ஆயா வர சுடிச்சான், அதுல காக்கா தூக்கி முடிச்சான், ஒரு நெறி ஏமாத்தி முடிச்சான். அந்த கத்தாப்பா இது.
அதான் சொன்னேன் கடைசியில புரியும்னு, கேட்டீங்களா?
டேய் இந்த கதையை இதுக்கு முன்னாடி கேட்டிருக்கியா நீ?
வார வாரம் அந்த கதையை சொல்லுவாங்கப்பா, நான் கேட்டுக்கிறேன்.
டேய் கபூதியா, வார வாரம் கேட்டாடா இந்த கதை கேட்க வந்துட்டா.
Go and collect the money.
சரிப்பா, இந்த வாங்கின்னு வரேன்.
ஏய் எங்க வர?
எங்க வரேன்னா, இவ்வளவு நேரம் இவர் கதை சொன்னார்ல, அதுக்கு உங்களால் முடிந்த நிதியை கொடுங்க, வாங்கின்னு வாங்கன்றார். எவ்வளோ கொடுத்தாலும் பரவாயில்ல, நூறோ ஐநூறோ ஆயிரமோ அஞ்சாயிரமோ பத்தாயிரமோ எவ்வளோ முடியுதோ கொடுங்க ஐயா. அதுக்கு தான் இவ்வளோ நேரம் கதை சொல்லியிருந்தார்.
ஏன்டா எங்க ஊர் கதை எங்கால சொல்லிட்டு எங்கால காசு கேக்குறீங்களா? மரியாதை போடுங்கடா. போ போ.
வீடியோ இன்னும் முடியல, தொடர்ந்து வெளிநாட்டுல இருந்து நல்ல பல கருத்துக்களை சொல்றதுக்காக வந்திருக்காங்க. இவர் சொல்றத அவர் மொழி பெயர்த்து நமக்கு சொல்லுவாரு. அதை கேட்க ஆவலா இருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். இப்ப ஐயா பேசுவார்.
இந்தாங்க.
Ladies and gentlemen, all of you, good morning.
அம்மா நைனா எல்லாருக்கும் வணக்கம்.
One small story told.
என்னப்பா சொல்றாரு?
அவரு தமிழ்ல சொல்லுவாருப்பா.
இப்போ குழந்தை கதையை சொல்ல போறார்.
தமிழ்ல சொல்லுவாருன்னா ஒண்ணுமே புரியல.
எனக்கு என்ன புரியல, அவங்க சொல்றது கேளு.
One village, one grandma.
ஒரு நாட்டுல ஒரு கேள்வி.
ஏம்பா உனக்கு என்ன புரியுதா?
புரியலப்பா.
அவங்க சொல்ல சொல்ல தலை தலை ஆட்டிங்க.
கம்முன்னு பாருப்பா.
A same grandma.
அதே கேள்வி.
One time.
இது எனக்கு புரியுது.
என்னவா?
ஒரே ஒரு தடவையா.
ஒரே தடவையா? என்னவா?
அவ்வளவுதான் அவங்க சொல்லிருக்காங்க, மீதி கதையை சொல்லுவாங்க கேளு.
One time.
ராவகால நேரத்துல
ஒண்ணுமே புரியல. முதல்ல ஒரு ஆயா நானுங்க, இப்ப ராவு காலம் நானுங்க, என்னதான் கதை?
உன்ன மாதிரி நானும் உட்காந்துட்டு இருக்கேன், அவங்க சொல்ல நான் கேட்டு சொல்றேன்.
Masal vada shooting.
உளுத்தவடிய திருடிக்கிறாங்க.
No, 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 masal vada shooting.
என்னப்பா அவனுங்களே அடிச்சுக்கிறானுங்க?
மசால் வடையா இல்ல மெது வடையான்னு பிரச்சனை இருக்கிறானுங்க.
ஆஹா,
ஓ ஓகே ஓகே, மசால் வடையை சுட்டுட்டாங்களாம்.
புரியுதா உங்களுக்கு? திருட்டு கதை.
திருட்டு கதையா?
நல்ல கதை சொல்லுவாங்கன்னு எதிர்பார்த்து உட்காந்துருந்தாக்கா திட்டு கதை சொல்றானுங்க.
கதை அவங்க சொல்றாங்க, நான் சொல்ல. கம்முன்னு உட்காந்து கேளு.
Same time.
அதே ராவு காலத்துல.
ஏம்பா என்ன ஒரே விஷயத்தை திருப்பி திருப்பி பேசுகிறானுங்க?
நல்லா கேளு புரியும்.
Vadai selling.
வடைய பில்லு போட்டு வித்துக்கிறாங்கோ.
டேய், இதுல நல்ல விஷயம் தான் இருக்குது சொல்லு.
ஆயா வடை சொல்றாங்க, விற்கிறாங்க, நல்ல விஷயம் தானே.
இதான் உனக்கு புரிஞ்சது இல்ல? மீதி கேளு.
The same time.
அதே ராவு காலத்துல
அந்த ராவு காலத்தை விட மாட்டோம் போல இருக்க.
One crow is coming.
ஒரு கோடி ரூபாய் வந்திருக்கு.
இப்பதான் பில்லு போடணும்னா இப்ப ஒரு கோடி ரூபாய் வந்துக்குதுன்றான். என்ன இது?
வெளியூர் ஆயா இல்ல, ஒரு கோடி ரூபாய் வித்துருப்பாங்க.
அப்பா கதையை கேளுங்கப்பா, தொண பேசிக்காதீங்க.
ஏய், உனக்கு என்ன புரிஞ்சுது கொஞ்சம் சொல்லு.
மொத்தத்தையும் அவர் சொன்ன அப்புறம் நான் சொல்றேன்பா.
சொல்லலன்னா கைக்கு மேலே காலை வச்சு மெரிச்சிடுவேன்.
No, no, one crow.
Correct, அவர் சொன்னதுதான்.
இவன் என்ன சொல்லிட்டான், அவன் சொல்லிட்டான்றான் இவன்.
சரி, அப்ப அவன் தப்பா சொல்றானா என்ன சொல்றான், நீ தான் சொல்ல.
அது நல்லா பேசாதீங்கப்பா, கதை கேட்க விடுங்கப்பா.
ஆ நீ சொல்லு.
Crow in catching the vada.
காக்கா கபால்னு வடைய புடிச்சிச்சு.
இவன் என்னமோ கிரிக்கெட்ல கேட்ச்ன்றான், அவன் என்னமோ புடிச்சின்றான். என்ன தம்பி இதெல்லாம்?
இவர் தான் உன்னிப்பா கதை கேட்டுக்கிறாரு, இவர்கிட்ட கேளு.
எப்பா நான் நல்லா பேசாதீங்கப்பா, கதையை கேட்கணும்ப்பா.
கேளு கேளு, கடைசியில உன் கைக்கு மேல காலு.
Flying sitting the tree.
பிளைட்டை பிடிச்சி மேல போய் உக்காந்துக்கிச்சு.
ஏம்பா பிளைங் என்ன பிளைட்டாப்பா?
அதை பத்தி இவரை கேளுங்க, நல்லா சொல்லுவாரு.
ஏம்பா உனத்தம்மா கொஞ்சம் சொல்லம்பா.
பிளைனா அதுல ஈ இருக்குல்ல, அதனால ஈ பாருங்க.
எப்பா நடுவுல பேசாதீங்கப்பா, கதை கேட்க விடுங்கப்பா.
Same time.
அதே ராவு காலத்துல.
அதே ராவு காலத்துலயா? இந்த கதை ஆரம்பிச்ச ராவு காலமா இருக்கும் தம்பியா.
One fax coming.
ஒரு தந்தி வந்தது.
No telegram, fax, fax.
தந்தி இல்ல தந்தி இல்ல, வேற ஏதோ சொல்றாரு.
அந்த தம்பி எவ்வளவு தெளிவா சொல்லுது.
ஆ, கடைசியில நீ ஒழுங்கா சொல்லணும்னு வச்சுக்கா, என்ன நடக்குதுன்னு பாரு.
Fox is crow watching.
வாட்சா? என்னப்பா வாட்ச்லாம் விக்கிறாங்க?
அந்த பக்கமா நரி வந்துச்சா, காக்காவை பார்த்து நின்னுச்சு.
அவர் இங்கிலீஷ்ல வாட்ச் என்ன, நீ தமிழ்ல வாட்சே சொல்லலையா?
எப்பா கம்முன்னு வாட்ச் பண்ணுப்பா.
Fox is told you are beautiful.
காக்கா கிட்ட சோக்கா இருக்கிறேன்னு சொல்லிக்குது.
ஆஹா, சின்ன வயசுல கேட்ட கதை மாதிரி இருக்குதா?
நான் எத்தனை வாட்டி தான் சொல்லிட்டு அவங்க சொல்லும் போது பேசாதீங்கன்னு.
ஆனா நீங்க பேசாதீங்கண்ணா, இவன் நாத்தா சொல்றேன்னு கடைசியில பாத்துக்கலாம்.
Fox is told sing the song.
நரி சொல்லிச்சு சோக்கா கீரிய பாட்டு பாடுன்னு.
Crow singing the song.
அந்த காக்கா பாட்டு பாடுச்சு. அட்ரட்ரா நாக்கு முக்கா நாக்கு முக்கா நாக்கு முக்கா நாக்கு முக்கா நாக்கு முக்கா நாக்கு முக்கா நாக்கு.
அவன் இம்தான் தான் சொன்னான், இவன் இவ்வளவு பெருசா பாடி காட்டுறான்.
இங்கிலீஷ்ல கம்மியா சொன்னா தமிழ்ல பெருசா தான் வரும்.
இப்போ நல்லா என் வாயில வரும்.
Same time.
அதே ராவு காலத்துல
அதான் ரொம்ப நேரமா ராவுகால் பத்தி சொல்லியே பார்த்தேன்.
Fell down the vada catching the fox.
கீழே விழுந்த வடிய நரி நவுத்தினி போச்சு.
Moral the story.
இந்த கதை நான் சொல்லுதுன்னா,
ஏய் நிறுத்த. ஆனா இந்த கதை உனக்கு புரியுதாண்ணா?
புரியுதுப்பா. ஆயா வர சுடிச்சான், அதுல காக்கா தூக்கி முடிச்சான், ஒரு நெறி ஏமாத்தி முடிச்சான். அந்த கத்தாப்பா இது.
அதான் சொன்னேன் கடைசியில புரியும்னு, கேட்டீங்களா?
டேய், இந்த கதையை இதுக்கு முன்னால கேட்டிருக்கியா நீ?
வார வாரம் அந்த கதையை சொல்லுவாங்கப்பா, நான் கேட்டுக்கிறேன்.
டேய் கபூதியா, வார வாரம் கேட்டாடா இந்த கதை கேட்க வந்துட்டா.
Go and collect the money.
இப்ப கதை சொன்னார்ல, அது போய் காசு வாங்கிட்டு வர சொல்றாரு. போப்பா.
சரிப்பா, இந்த வாங்கின்னு வரேன்.
ஏய், எங்க வர?
எங்க வரேன்னா, இவ்வளவு நேரம் இவர் கதை சொன்னார்ல, அதுக்கு உங்களால் முடிந்த நிதியை கொடுங்க, வாங்கின்னு வாங்கன்றார். எவ்வளோ கொடுத்தாலும் பரவாயில்ல, நூறோ ஐநூறோ ஆயிரமோ அஞ்சாயிரமோ பத்தாயிரமோ எவ்வளோ முடியுதோ கொடுங்க ஐயா. அதுக்கு தான் இவ்வளோ நேரம் கதை சொல்லியிருந்தார்.
ஏன்டா எங்க ஊர் கதை எங்கால சொல்லிட்டு எங்கால காசு கேக்குறீங்களா? மரியாதை போடுங்கடா. போ போ போ.